அக்னி, 8 அக்னி பிரிக்கிறாங்க மொத்தம். ஒவ்வொரு அக்னிக்கும் ஒவ்வொரு பேர். அந்த மாதிரி இதை எதுக்காக பண்றோம்னு சொன்னா, நம்முடைய தேகமே ஒரு நிலத்தின் தன்மையாக இருக்கக்கூடியத, இந்த நம்ம நிலம் வந்து நிலத்தின் தன்மையாக இருக்கக்கூடியது. இப்படியாக 5 விதமான தத்துவ கும்பாபிஷேகம் செய்யறப்போ நம்ம வந்து வீணா பேசிட்டுலாம் இருக்கக்கூடாது. சுவாமியை பத்தி சிந்தனை பண்ணணும். சிவ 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 சிவன்டே இருந்தோம்னா அதுவாவே மாறிடும். ஒரு உதாரணம் சொல்றேங்களா இதுக்கு? காந்தம். இந்த காந்தம் எப்படி உருவா
நாள்ல அந்த இரும்பு வந்து காந்தத்துக்கு சமமா இல்லைன்னாலும் ஓரளவுக்காவது அது ஒரு
நம்முடைய ஐவேசில செல்லக்கூடிய எவ்வளவோ அன்பர்கள் தூரம் இருந்து பார்க்கும்போது அந்த கோபுரம் தெரியும். அதோட இந்த ஆலயத்தை அமைத்த அன்பர்கள் அனைவருக்கும் இறைவனுடைய கடாட்சம் உண்டு என்பதிலே எந்த விதமான ஐயமும் கொள்ள. அதை போன்று 12 ஆண்டுகள் இறைவனை வழிபட்ட பலனானது ஒரு கும்பாபிஷேகத்தில் கிடைக்கின்றது. உடனே நம்ம எல்லாம் ஒரு சில பேர் நினைப்பாங்க, நமக்கு ஒரு சந்தேகம் ஏறணும். சில பேர் தெரியாதவர்களுக்கு ஆகமம் 28 ஆகமம், வேதம் 4, இது நமக்கு தெரியும். 4 திசை நோக்கி 4 முகம், மேல் நோக்கி இருக்கக்கூடியது ஒரு முகம். இந்த 4 திக்கிலிருந்தும் 4 வித வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். ஆனால் இந்த மேல் முகத்தில் இருக்கக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். எங்கிருந்து பார்த்தாலும் கோபுர தரிசனம் கிடைக்கும். அதனால முண்டி அடிச்சு போக வேண்டும்ன்ற அவசியம் வேண்டாம். ஒருத்தரை தடுத்து நம்ம போய் பார்க்க பண்றோம். அப்பேற்பட்ட இறைவனால் அருளப்பட்ட அந்த ஆகமங்களாலே செய்யக்கூடிய பூஜைகள் இப்படியாக மற்றவர்கள்லாம் ஒவ்வொரு குண்டம் தான். ஏன் சிவனுக்கு மட்டும் 9 குண்டம் அப்படின்னு சொன்னா, இந்த 9 குண்டம் என்பது எதற்காக?
அருகில் நாம் துரும்பு அவரிடத்திலே செல்லும் போது அவருடைய சக்தியிலே ஒரு சக்தி நமக்கு கிடைத்து அந்த அளவிலே நாம் சீரும் சிறப்புமாக
தேவா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய்.
பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி இருக்கக்கூடிய நகைகளை அணிகலன்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். தங்களுடைய பொறுப்பிலேயே ஜாகிரதையாக.
No, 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 no. கை நீட்டாத, நோ. கை நீட்டாத.
நம்முடைய புவனேஸ்வரி அம்மன் தெய்வ திருக்குடை மணிவிழா திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. அது சமயம் பொறுத்து பக்த கோடிகள் பொறுமை காத்து அன்னையை தரிசனம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கோயிலுக்குள்ள இருக்கிறவங்க வெளியே வந்தா மட்டும்தான் நீங்க உள்ள போக முடியும். கோயிலுக்குள்ள போறதுக்காக முண்டி அடிக்காதீங்க. இன்று மாலை வரை தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்படும். யாரும் தீர்த்தம் பிடிக்கிறதுக்காக முண்டி அடிச்சுட்டு போகாதீங்க. அருகாமையிலே வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். தரின் என்ற குழந்தையானது இந்த யாகசாலைக்கு அருகாமையில் இருக்கின்றது. பெற்றோர்கள் தயவு செய்து இந்த யாகசாலைக்கு வர வேண்டும். தவறவிட்ட பெற்றோர்கள் தயவு செய்து யாகசாலைக்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்புடன் பெற்றோர்கள் வந்துட்டாங்களா? யார் இது? வேண்டாம், தயவு செய்து நெருக்குதல் செய்யாமல் இருக்க வேண்டும். இங்கே டாலரானது 100 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. யார் இது? நெருக்குதல் செய்ய வேண்டாம், தயவு செய்து நெருக்குதல் செய்யாமல் இருக்க வேண்டும். இங்கே டாலரானது 100 ரூபாய்க்கு விற்க.
பிரதானமாக இருந்து பண்ணக்கூடியவர் முதலாக இருக்கக்கூடிய நிலத்துல இருக்கக்கூடிய சிவாச்சாரியர் விநாயகமூர்த்தி சிவாச்சாரியார் அவர்தான் சர்வசாதகமாக இருந்து பண்றார். அவருடைய அப்பா பட்டாகணேச குருக்கள், அவருடைய சகோதரர் தியாகராஜ.